அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் உட்பட்ட வில்லே பக்கத்தில் இருக்கிற வில்லேஜில் தான் நம்ம சைட்டு பார்க்குறோம். சைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக வீடுங்க இருக்குங்க. அண்ணாண்ட வீடு இருக்குது, இதுக்கு பேக் சைடு வீடு இருக்குது. நமக்கு ரோடு முகப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்ம லேண்டுக்கு ஆப்போசிட் வந்து வில்லேஜ் சுடுகாடு இருக்குங்க. அதனால் வந்து இருக்கிற உண்மையை சொல்லி நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதனால் எந்த ஒளிவு மறைவுலாம் இல்லை. ஏன்னா நேராக வந்தாலும் பார்க்க போகிறீங்க. சைட்டு சூப்பராக இருக்குங்க. அதனால தான் நம்ம இந்த வீடியோ வந்து கான்ஃபிடெண்ட்டாக போடுறோம். சைட்டு பாருங்கள், இதுதான் சைட்டுங்க. அப்படியே ட்ரையாக இருக்குது பாருங்கள், சதுரமாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுடைய சைட்டு. ட்ரை லேண்டு தாங்க. ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. சைட்டோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டு. ரெண்டு பக்கம் வில்லேஜ். இதோ இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வில்லேஜ். இது அதனோட வில்லேஜ் ரோடு தாங்க. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸு, அதுமாரி நம்ம போடுறதுக்கான ஃபுல் எஃபெக்ட் போட்டு பண்ணால் நல்லா இருக்குங்க சைட்டு. சைட்டில் எந்த வேலையும் கிடையாது. சைட்டு நல்லா மட்டமாக சிறப்பாக இருக்குது. ரெட் சாயில் மண்ணு தான். சாரி, கொஞ்சம் ப்ரௌனு பிளாக்காக தான் இருக்குது மண். அது சொல்லும்போதே வந்துச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. சைட்டு பாருங்கள், நம்மளோட தார் ரோடு சைட்லேயே இருக்குங்க. ஆப்போசிட்டு சுடுகாடுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதையும் காட்டிடுறேன். இது ஊருக்கு மத்தியிலே இருக்கிறதால சைட்டு வந்து நல்லா ஒர்த்துங்க. இதுதாங்க அதனுடைய சுடுகாடு காம்பவுண்டுங்க. இது ஆப்போசிட்டு, சரிங்களா? ஆப்போசிட் பாருங்கள், வில்லேஜ் இருக்குது. நல்ல ஒரு சைட்டுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.